வணக்கம். mukkiya seithigal. சென்னையில் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் 800 குறைந்து 52,920க்கு சவரன் விற்பனை செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் அக்னி நட்சத்திரம் என்று கூறப்படும் கத்தரி வெயில் நாளை தொடங்குகிறது. மே 28 வரை வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் என கணிக்கப்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்வுகளுக்கான முடிவுகள் மே 6, மே 10இல் வெளியாகும் நிலையில் 40,000 மாணவர்கள் 10, 11, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் பங்கேற்கவில்லை என்று அதிர்ச்சி செய்தி வெளியாகியுள்ளது. பங்கேற்காத 40,000 மாணவர்களை துணைத் தேர்வில் பங்கேற்குமாறு வீடு தேடி ஆசிரியர்கள் சென்று கூறும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சாதாரண கட்டண பேருந்துகளில் பெண்களுக்கு இலவசம் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் இனி எக்ஸ்பிரஸ் மற்றும் சொகுசு பேருந்துகளிலும் பெண்கள் இலவசமாக பயணிக்கலாமா என்று தமிழ்நாடு அரசு ஆராய்ச்சி செய்து வருவதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை, இணையதளத்தில் வந்துள்ளது. வார இறுதி நாட்களை முன்னிட்டு வரும் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் சென்னையிலிருந்து 965 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. ஆன்லைன் சூதாட்டத்தை விளம்பரப்படுத்தினால் ஜெயில் மற்றும் 5 லட்சம் அபராதம் விதிக்கப்படும் என்று தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது.